ஹாய், இந்த மிடில் ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலை அப்படி பூரா விரித்து உட்காருது, அதை பண்ணுறது சுலபமா, அதுக்கு ஏதாவது முன்னாடி எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு 4 எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கனாலே அது பண்ண முடியும் உங்களால். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா, நல்லா செவுத்துக்கிட்ட போய் சாஞ்சிக்குங்க. இந்த மாதிரி காலை மேலே கொண்டு போயிட்டு இடுப்பை வந்து ஃபுல்லாக கொண்டு போயிடணும். உள்ளே போயிட்டு இந்த காலை பூரா வைடாக கொண்டு போய் இதை எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி இதை ஹோல்ட் பண்ணி நிறுத்தணும். இந்த இடுப்பு பகுதி வந்து செவுத்துல இருக்கணும். இதை அப்படி நிறுத்தணும். இதை கொண்டு போய் இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இது 20 செகண்டுக்கு நிறுத்துங்க. நிறுத்திட்டு திருப்பி மேலே கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி த்ரீ ரிப்பீட்ஸ் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், காலை அப்படி வச்சுங்க. வச்சுட்டு கை மேலே கொண்டு வந்துட்டு தரையில் பூரா காலை வச்சுட்டு திருப்பி மேலே கொண்டு வரணும். இது ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்க. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். தேர்ட் எக்ஸசைஸ், நல்லா உட்காந்துட்டு இந்த காலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும். எப்படின்னா, இந்த பாருங்க, இப்படி இப்படி மேலே வச்சிடணும். வச்சு இந்த அளவுக்கு கையை முதுகை நேராக்கிட்டு கையை எடுத்துருங்க. இது அப்படியே இந்த பக்கம் மூவ் பண்ணி இப்படி, இது வந்து 10 டைம்ஸ் பண்ணுங்க. நாலாவது எக்ஸசைஸ், இந்த மாதிரி உட்காந்துங்க. இந்த குழந்தையெல்லாம் கையில் எடுக்கிற மாதிரி இந்த காலை இப்படி எடுத்துட்டு இந்த மூமெண்ட் வெளியில் ஜாஸ்தி கொடுக்கணும். மூமெண்ட் வந்து வெளியில். இது 10 டைம்ஸ் பண்ணுங்க. அப்புறம் இதை வச்சுட்டு இந்த கால் 10 டைம்ஸ் இந்த மூமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதா இந்த காலை இப்படி வச்சுட்டு பூரா கீழே இந்த முழங்கால் வந்து அந்த கால் மேலே போய் படணும். அந்த மாதிரி இது ஒரு 10 டைம்ஸ் பண்ணிட்டு நல்லா இது வந்ததுக்கப்புறமா ஸ்பிளிட்டு பண்ணுறப்ப என்ன பண்ணுங்க, இந்த காலை அப்படி அகட்டிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு கை வந்து பின்னாடி கொண்டு போகணும். இப்படி போயிட்டு ஸ்லோவாக போய் கீழே இறக்கி ஃபுல்லாக உட்காந்துட்டு இந்த கையை பூரா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த காலை பிடிங்க. இது பண்ணுங்க. இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மிடில் ஸ்பிளிட்டு ஈஸியாக உங்களால் பண்ண முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.